நண்பர்களே, நம்ம தினமும் வல்லினம் மிகும் இடங்கள் பாத் பார்த்துட்டு வரோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள், ஒரு நாலு பாயிண்ட் இருக்குது. நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதில் வந்து இந்த நாலு பாயிண்ட் தான் இருக்குது. அதை இவ்வளோ பெருசாக கொடுத்துருக்காங்க. அதனால் பாருங்கள், ஆ இ என்பது சுட்டு எழுத்துக்கள், ஊன்றும் சுட்டு எழுத்துக்கள் தான் வரும். ஆனால் நம்ம வந்து இங்கே யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் அந்த இந்த அப்படின்னு சுட்டு பெயர், ஓகேங்களா? அந் இந்த இந்த காலம், காலம் ஒன்று பெயர் பெயர் ஓகேங்களா? அதனால் இந்த என்பது சுட்டு பெயராக முடியும் நண்பர்களே. அங்கே வந்து என்னென்னா வல்லினம் மிகும். அது மாதிரி வி ஏ என்பது வினா எழுத்து, அங்கே வந்து எந்த என்பது வினாச்சொல். ஏ வந்து வினா தொடர்ந்து வந்ததுனால எந்த பணம் அப்படின்னா அது வந்து ஒரு வினாச்சொல். ஒரு சொல்ல தொடர்ந்து ஒரு வினா எழுத்து வந்துச்சுன்னா அது வந்து என்னது வினாச்சொல். அங்கே வந்து வல்லினம் மிகும் நண்பர்களே. அதே மாதிரி பாருங்க, கதவை திற, தகவல்களை திரட்டு, காட்சியை பார். இங்கே பாருங்க, இந்த வை இருக்கு இல்லைங்களா, அந்த வையை வந்து நம்ம பிரிச்சா என்ன ஆகும்? இவ்வு ப்ளஸ் ஐன்னு மாறும், ஓகேங்களா? இவ்வு ப்ளஸ் ஐ. அதே மாதிரி லையும் அது இல் ப்ளஸ் ஐ. இங்கே பாருங்கள், இதையும் பிரிச்சா இ ப்ளஸ் ஐ. இதே மாதிரி ஐயும் கூக்கும், நான்காம் வேற்றுமை உருவான கூக்கும், இது வந்து என்னன்னா வேற்றுமை உருபு. நம்ம படிச்சிருப்போம் வேற்றுமை தொகைகளை ஐயாளுக்கும் இன்னதுக்குன்னு படிச்சிருப்போம். அதில் வந்து ஐன்றது இரண்டாம் வேற்றுமை உருபு, கூன்றது நான்காம் வேற்றுமை உருபு, ஓகேங்களா? அது வந்து சொற்றொடரில் வந்து வெளிப்பட்டு நின்றா அது வெளியே ஓப்பனாக நமக்கு தெரிஞ்சிடும். இதான் முதியவர்க்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு அப்படி வந்துச்சுன்னா அது வந்து நான் இரண்டாம் ஐ வெளிப்பட்டு இருந்துச்சுன்னா அது இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு வல்லினம் மிகும். அதுமாதிரி நான்காம் கூ வெளிப்பட்டு இருந்துச்சுன்னா நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்பட்டு தொடரில் வல்லினம் மிகும். என ஆக என்பது சொல்லுறுப்பு நண்பர்களே. அங்கே வந்து என்னென்னா வல்லினம் மிகும். பாருங்க, என ஆக, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. என ஆகன்னு வந்துச்சுன்னா அங்கே வந்து வல்லினம் மிகும். என கேட்டார், வருவதாக கூறு அப்படின்னா சொல்லுறுப்புகள், ஓகேவா? வல்லினம் மிகும் நண்பர்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.